தன்னை உணர்ந்தவளுக்கு கிடைத்த மன்னிப்பு. அந்த பாவியான ஸ்திரீ தான் வாழ்ந்த அயோக்கியமான மிகவும் மாறுபாடான வாழ்க்கைக்காக அவள் மிகவும் மனம் வருந்திதான் இயேசுவண்டை வந்திருக்க வேண்டும். அவள் செய்த செயல்களுக்காக அவளை இயேசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், இயேசுவண்டை வந்து தன்னுடைய கண்ணீரினால் பாதத்தை நனைத்து தைலத்தை பூசி தலைமயிரினால் துடைத்ததினாலே ஒருவேளை ஆண்டவர் அவளை இந்த காரியத்தெல்லாம் அவளுக்கு செய்தாரா? அல்ல. அது எல்லாமே அவளுடைய உள்ளத்தின் வெளிப்பாடான ஒரு செயல்கள். ஆனால் உள்ளம் எப்படி இருந்தது? நொறுங்கி போய் தான் செய்த கடந்த கால வாழ்க்கைக்காக அவள் மிகவும் வருந்தி ஒரு புதிய வாழ்க்கைக்காக ஏங்கி தனக்கு கிடைக்க வேண்டிய மன்னிப்புக்காக அவள் மிகவும் ஏக்கத்தோடு காத்திருந்தாள். அதனுடைய வெளிப்புறமான செயல்தான் கண்ணீரினால் இயேசுவின் பாதத்தை நனைத்தது, தலைமயிரினால் துடைத்தது, ஒருவேளை அதை பரிமள தைலம் பூசினது. இதெல்லாம் சடங்கு அல்ல, அவளுடைய உள்ளத்திலே அவள் எடுத்துக்கொண்ட அன்பும் தாழ்மையுமான தீர்மானத்தின் வெளித்தோற்றமான ஒரு செயல்களாக அதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் அவளுக்கு கிடைத்த பெரிய ஸ்லாக்கியம். ஆண்டவர் அவள் உள்ளத்தை அறிந்துதான் அவளை பார்த்து சொன்னார், மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை. நீ சமாதானத்தோட போ என்று சொல்லி ஆண்டவர் அவளை சமாதானத்தோடு அனுப்பி வைத்தார். அருமை நண்பரே, நீங்களும் கூட அந்த பாவியான ஸ்திரியை போல ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் கசந்து, ஆண்டவரே, நான் ஒரு பாவி, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையும் நிகழ்கால வாழ்க்கையும் உமக்கு ஏற்றது அல்ல, என்னை மன்னியும் என்று நீங்கள் கண்ணீரோடு கெஞ்சுவீர்களா? நீங்கள் யாராய் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை தூக்கி எடுத்து உங்களை அரவணைத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் காத்து கொண்டே இருக்கிறார். அந்த பெண்ணை ஆண்டவர் எல்லாருக்கும் முன்பாக அவமானப்படுத்தவில்லை, அவளை ஆண்டவர் கடிந்து கொள்ளவில்லை. மாறாக எல்லாருக்கும் முன்பாக அவளை ஆண்டவர் கனம் பண்ணினார். அவளுடைய உள்ளத்தின் தீர்மானத்தை அவர் ஏற்புடையதாக ஏற்றுக்கொண்டார். இதுதான் அவளுக்கு கிடைத்த பெரிய ஆசீர்வாதம். மூன்றாவதாக, இதை கேட்ட உடனே இயேசு இந்த வார்த்தையை சொல்லி பாவ மன்னிப்பை இந்த பெண்ணுக்கு கொடுத்த உடனே சுற்றி இருந்த எல்லா மக்களும் முறுமுறுத்தார்கள். கடவுள் ஒருவரை தவிர யார் பாவங்களை மன்னிக்க முடியும்? Yaar Ivar பாவத்தை மன்னிப்பதற்கென்று? இயேசு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? பாவங்களை மன்னிப்பதற்கு எனக்கு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்கிறது என்பதை ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எனவேதான் ஆண்டவர் அவர்களுக்கு முன்பதாக அந்த வார்த்தையை மிக அதிகாரத்தோடு அவர் பயன்படுத்தினார். இதன் மூலமாக தான் கடவுளுடைய குமாரன் என்றும் கடவுளுக்கு இணையானவர் என்பதையும் ஆண்டவர் அவர்களுக்கு உணர்த்தினார். எந்த விதத்திலும் தான் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, தான் தேவனுடைய குமாரன், பாவங்களை மன்னிக்கும் அதிகாரமும் வல்லமையும் உடையவர் என்பதை அவர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். தம்மை குறித்து ஆண்டவர் கொடுத்த ஒரு நல்ல உணர்வை, புரிந்து கொள்ளுதலை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் அழைப்பு கொடுத்தார். இதுதான் இந்த சிறு சம்பவத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள். ஆண்டவரிடத்தில் கேட்போமா? ஆண்டவரே, நானும் கூட இந்த பாவியான ஸ்திரீயை போல என்னுடைய வாழ்க்கையில நான் பாவி என்ற உணர்வில்லாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில நாம் பார்த்த சீமோனை போல ஒரு மனநிலையோடு நான் இருக்கிறேன். ஆனால் அந்த பெண்ணை கூட பல காலம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாள் அவளுக்குள்ளே அந்த உணர்வும் புரிந்து கொள்ளுதலும் வந்தது. தான் பாவி என்பதை அவள் உணர்ந்தாள், ஒத்துக்கொண்டாள், மன்னிப்பு கோர வந்தால் அவர் மன்னிப்பையும் கொடுத்தார். மூன்றாவதாக அதை செய்ய தகுதி உடையவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே என்பதை புரிந்து கொண்டு அவருடைய பாதத்தை அவள் இறுக பற்றி பிடித்து கொண்டாள். நாமும் இதே காரியத்தை செய்வோமானால் நிச்சயமாய் கடவுள் நம்மையும் ஏற்றுக்கொள்வார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஐயா, நானும் கிறிஸ்துவினுடைய பாதத்தை கண்ணீரினால் நனைக்க வேண்டுமா? தைலம் பூச வேண்டுமா? தலைமயிரினால் துடைக்க வேண்டுமா? ஒன்றும் அவசியமில்லை. மனத்தாழ்மையோடு நீங்கள் இருக்கிற இடங்களிலே, ஆண்டவர் இயேசுவே, நான் என்னை பாவி என்பதை உணர்கிறேன். நான் வாழ்கிற மோசமான வாழ்க்கையின் நிலையை நான் உணர்கிறேன். எனக்கு உதவி செய்யும், என்னை மன்னியும் என்று நீங்கள் கேட்பீர்களே என்றால், உங்களுக்காக கல்வாரி நம்முடைய விலை உயர்ந்த ரத்தத்தை சிந்தினவர், உங்களுக்காக சிலுவையிலே மரித்தவர், மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பாவ மன்னிப்பையும் சமாதானத்தையும் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை.
என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள். இயேசு வாக்களித்த பரிபூரண வாழ்வை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பதன் மூலம் அவரோடு தொடர்பு கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்காக அவர் வைத்துள்ள அற்புதமான திட்டத்தை அறிந்து கொள்ள முடியும். இயேசுவை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்களிடம் தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக அவருடைய அற்புதமான வாக்குத்தத்தங்களை எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
நாம் ஆண்டவரிடத்தில் பிரார்த்தனை செய்வோமா? தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி என்னோடு கூட இந்த பிரார்த்தனையில நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவியான இந்த ஸ்திரியை போல நாங்களும் உம்முடைய சமூகத்தில் குழப்பங்களோடும் பாரத்தோடும் வந்து நிற்கிறோம். எங்களை மன்னியும் என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு மக்களையும் கரம் நீட்டி அவர்களை ரட்சித்து பாவ மன்னிப்பை அவர்களுக்கு கொடுத்து புது வாழ்வை தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள்.
எந்த நிலையில் நான் இருந்தாலும், எந்த நிலையில் நானும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். கடனாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. ஏழையாக நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். ஏழையாக நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் ஏழ்மையே சொல்லி சொல்லி ஏங்க வைப்பார்கள். என் ஏழ்மையையே சொல்லி சொல்லி ஏங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. பட்டம் படிப்பு இல்லை என்றால் பலர் வெறுப்பார்கள். பட்டம் படிப்பு இல்லை என்றால் பலர் வெறுப்பார்கள். பட்ட மரம் என்று சொல்லி பரிகசிப்பார்கள். பட்ட மரம் என்று சொல்லி பரிகசிப்பார்கள். இந்த நிலையில் நான் இருந்தாலும், இந்த நிலையில் நான் இருந்தாலும், வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அன்பை உனக்கு தாரேன் என்று அலைய வைப்பார்கள். என் அன்பை உனக்கு தாரேன் என்று அலைய வைப்பார்கள். இந்த நிலையில் நீ இருந்தாலும், இந்த நிலையில் நீ இருந்தாலும், உன்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே.
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C 26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487074441. Email ID tv@lala.org.in.